நாம வாழ்கிற இந்த உலகத்தில் நமக்கு தேவையான தகவல்கள், அதாவது நமக்கு முந்தைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள், இல்லை இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய விஷயங்கள், இது மாதிரி பல்வேறு விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கணும்னா ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம பகுதியில் இருக்கிற, இல்லை நம்ம இந்தியா ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாகவே பல்வேறு நூலகங்கள் இருக்குது. ஸோ இந்த நூலகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள், இல்லை நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி இருந்த சந்ததியோ ஏதோ ஒரு தகவலை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போ போய் சேரக்கூடிய இடம், தேடக்கூடிய இடம் நூலகமாக தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கவிதை, எத்தனையோ விதமான புக்ஸ்கள் இருக்கும். ஸோ பல கோடி கணக்கில் புக்ஸ்கள் இருக்குது. இங்கே வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் வந்து நிறைய பேர் புத்தகம் படிக்கிறதே ஒரு அவங்களோட வாழ்க்கையில் ஒரு பகுதியாக வச்சுருப்பாங்க. சில பேர் புத்தகம் படிச்சுட்டு நிறைய பேர் வந்து புத்தகம் எழுதுகிற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க, எழுதியும் வெற்றியும் பெற்றிருக்காங்க. ஸோ இது மாதிரி நூலகம் இருக்கும். நூலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் நிறைய புக்ஸ் இருக்கும். ஸோ அந்த புக்ஸை மெயின்டைன் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி மெயின்டைன் பண்ணி ரொம்ப பாதுகாக்கப்படக்கூடிய அந்த நூலகத்தில் அதிகப்படியாக உலக அளவில், அதாவது நம்ம சாதாரணமாக இல்லை, உலக அளவில் ஒரு நூலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூலகம் இல்லை, உலக அளவில் உள்ள எல்லா நூலகத்திலையும் சராசரியாக பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட புத்தகம் வந்து அதிக அளவில் காணாமல் போகுது. ஸோ அட்டையை போட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம் வச்சுக்கோங்களேன். இல்லை எடுத்துட்டு போயிட்டு திரும்பி தராம விட்டுடுறாங்க, தட்டி கழிச்சிடுறாங்க, இது மாதிரி விஷயத்த சொல்லலாம். ஸோ அப்படி உலக அளவில் ஒரு புத்தகம் காணாம போகுது நூலகத்துல அளவுக்கு அதிகமாக, அது என்ன புத்தகம் அப்படிங்கிற தகவலை பற்றி தான் நாம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. எந்த புத்தகத்தை உலகத்துல மக்கள் அதிகமாக அட்டையை போட்டு எடுத்துன்னு போறாங்கன்றத நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நூலகம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். நம்ம டெய்லி வைஸ் போய் படிக்க போகிறோம்னு சொன்னால் ஃப்ரண்ட்ல ஒரு நோட்டு வச்சிருப்பாங்க, என்ட்ரி வச்சிருப்பாங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். நோட்டில் சைன் பண்ணிட்டு நம்ம உள்ள போயிட்டு நமக்கு என்ன தேவையோ அதை படிச்சுட்டு நம்ம வந்துருவோம். ஆனால் நாம இன்னும் நல்லா படிக்கணும் அப்படின்னா அங்கேருந்து ஒரு புக்ஸை வந்து நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போனோம்னா நாம ஃபர்ஸ்ட்ல அதை ஒரு சந்தா உறுப்பினராக சேரணும். ஒரு குறிப்பிட்ட சின்ன அமௌண்ட் தான் இருக்கும். அந்த அமௌண்ட்டை கட்டிட்டுமா நம்ம உறுப்பினராக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு தேவையான புக்ஸை வந்து ரெண்டு புக்கோ இல்லை மூணு புக்கோ அலவுடு. ஸோ அதை நம்ம வாங்கிட்டு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள நாம திருப்பி கொடுத்துடணும். இதுதான் ரூலு. ஸோ இதை தான் ஃபாலோ பண்ணி நூலகங்களை இயங்கி கொண்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா நூலகத்துக்காகவே சில நாடுகள் வந்து பேசும் பொருளாக இருக்குது, அந்த அளவுக்கு வந்து இருக்குது. ஏன்னா நூலகத்து மூலியமா பல்வேறு அறிவுகள் வந்து நமக்கு கிடைக்கும். நல்ல புத்தகங்களை படித்தாலே நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமைஞ்சிரும் அப்படின்றது பல முன்னோர்களின் கருத்து. ஸோ புக்ஸ் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டுன்னு வந்து சொல்லியிருப்பாங்க. நல்ல நண்பன், நமக்கு ஒரு நல்ல நண்பன் அமைஞ்சா போதும் வாழ்க்கையில நம்ம முன்னுக்கு வந்துடும் சொல்றோம் இல்லைங்களா. அது மறைமுகமாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புத்தகத்தை நம்ம படித்து அதில் உள்ள கருத்துக்களை நம்ம உட்கொள்ளும் போது, அதை நம்ம ஏற்றுக்கும் போது, நம்ம வாழ்க்கையில அதை நடைமுறைப்படுத்தும் போது ஸோ நம்ம லைஃப் வந்து சேஞ்ச் ஆகும்ன்றது தான் அதோட அர்த்தம்.
ஃபர்ஸ்ட் இது தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக முக்கியமான விஷயத்துக்கு நம்ம போயிடுவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் ரொம்ப அவசரப்படுவீங்க, எந்த புக்கு எந்த புக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஒரு புக்கு காணாமல் போகுது லைப்ரரியில் அப்படின்ற விஷயத்த பார்த்தீங்கன்னா அது உலக கின்னஸ் சாதனை புத்தகம். உலகத்துல கின்னஸ் சாதனை, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதனையை யாருமே பண்ண முடியாத ஒரு விஷயத்த ஒருத்தவங்க பண்ணியிருப்பாங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எந்த துறையா இருந்தாலும் சரி, அந்த துறையில யாருமே அதை பண்ணலை அப்படின்னா ஒரு ஒருத்தரை பீட் பண்ணி ஒருத்தரை பீட் பண்ணி இப்படி பீட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. சில பேர் பண்ண சின்ன சாதனையை பீட் பண்ணவே முடியாது, அது மாதிரியும் இருக்கு. ஸோ இது மாதிரி கின்னஸ் சாதனை, உலக கின்னஸ் சாதனை அப்படின்ற ஒரு புத்தகத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவுல, அதாவது நம்ம இந்தியா மட்டும் இல்லைங்க, வேர்ல்டு ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா சராசரியா அப்படி ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அதுல உலக கின்னஸ் சாதனை புத்தகம் தான் அதிக அளவுல காணாம போகுது. இந்த இந்த புத்தகம் மெயினா எதுக்காக அதிக அளவுல காணாம போகுது அப்படின்ற விஷயத்தை யோசிச்சு பார்க்கும்போது, ஸோ இதை எடுத்து போய் படிக்கிறவங்களோ இல்லை வாங்கிட்டு போய் படிக்கிறவங்களோ இல்லை வந்து படிச்சுட்டு போறவங்களோ அதுல இருக்கிற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறதுனால அதில் அவங்க கவரப்படுறாங்க. ஸோ அதை திருப்பி கொடுக்க கூடாதுன்ற ஒரு மனநிலைக்கு போயிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த புத்தகம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் வேணா லைப்ரரிக்கு போயிட்டு ஒரு முறை படிச்சு பாருங்க. கின்னஸ் சாதனை புத்தகத்தை வாங்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் கின்னஸ் சாதனை பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்த்தாலே நீங்கள் ஆச்சரியமாயிடுவீங்க. ஸோ கம்ப்ளீட்டாக படிச்சு முடிக்கணும், நம்மளால எதனா பண்ண முடியுமா அப்படின்னு அடிச்சலாம் எதனா ட்ரை பண்ணுறதுக்காக ஒரு வேளை நிறுத்திக்கிறாங்களோ என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ உலக அளவில் கின்னஸ் சாதனை புத்தகம் தான் முதல் இடத்தை பிடிக்குது. அதுதான் லைப்ரரியில காணாமலும் போகுது. இதுக்கு அடுத்தபடியா நூலகத்துல ரெண்டாவது இடத்தை யார் பிடிக்கிறாங்கன்னு நம்ம பார்த்துருவோம். ஸோ ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உலக கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வேதாகமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த புக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவுல நூலகத்திலிருந்து காணாம போகுது. அந்த பைபிள்ன்ற அந்த ஒரு புத்தகம் வந்து காணாம போகுது சொல்றாங்க. இதுக்கு அடுத்தபடியா இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவுல பொதுவான விஷயம், பொதுவான புக்ஸ் இது ரெண்டுமே. இதுக்கு அடுத்தபடியா என்ன புத்தகங்கள் காணாம போகுது பார்த்தீங்கன்னா, ஸோ ஒவ்வொரு நாடுக்கு ஏற்ற மாதிரி, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி, ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு புத்தகம் காணாம போகுது. ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து எழுத்தாளர்கள் இருப்பாங்க. ஸோ அந்தந்த பகுதியில் இருக்கிற எழுத்தாளர்கள், சிறந்த எழுத்தாளர்கள் நாவல்கள் எழுதுவாங்க இல்லைங்களா? ஸோ நாவல்கள், பெஸ்ட் ஸ்டோரி, த்ரில்லர் ஸ்டோரி, அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க தமிழில் எழுதியிருப்பாங்க, சில பேர் ஹிந்தியில் எழுதியிருப்பாங்க, சில பேர் கன்னடாவில் எழுதியிருப்பாங்க, இங்கிலீஷ்ல எழுதியிருப்பாங்க, பிரிட்டிஷ்ல எழுதியிருப்பாங்க. இது மாதிரி அந்தந்த லாங்குவேஜில் எழுதின நாவல்கள் அதுதான் காணாம போகுது. மூணாவது இடத்துல இருக்கு. நாலாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா த்ரில்லர் ஸ்டோரி, அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி. ஸோ காமனா த்ரில்லர் ஸ்டோரி காணாம போகுது. ஆனா ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரியும் ஒவ்வொரு மொழிக்கு ஏற்ற மாதிரியும் ஒவ்வொரு ஆசிரியருக்கு ஏற்ற மாதிரியும் அது காணாம போகுது. இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா லைப்ரரியில அடுத்தடுத்தபடியா புத்தகங்கள் காணாமல் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பதிவு கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வேர்ல்டுலேயே காணாம போற ஒரே ஒரு புத்தகம் ஃபர்ஸ்ட் இடத்த பிடிச்ச புத்தகம் கின்னஸ் சாதனை புத்தகம் தான். அதுவே ஒரு கின்னஸ் சாதனையா புரிஞ்சிருக்கு அப்படின்ற விஷயத்த உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படியே நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா தகவலும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். நீங்க பார்த்து உங்க வாழ்க்கையில பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.